சின்னாக்கா உங்களை தான் கேட்குறாங்க அன்வர் தம்பி. ஆமா.
சரி சரி தம்பி. ஆமாம், இன்றுதான் ட்ரை பண்றோம்.
ட்ரை பண்றோம் அப்படி சொல்றாங்க. ஆமா, இன்னைக்கு தான் ட்ரை.
அப்படியா? சரி சரி.
சாம்பார். ஆமா ஆமா, முள்ளங்கி சாம்பார். சங்கர் சகோ.
ஓகே ஓகே. ஐயோ, காக்கா வேற கத்துது.
பருப்பு சாதம் அவருக்கு பிடிக்காது அப்படின்றாங்க. குமார் அண்ணே சாப்பிட்டாச்சா அப்படி கேக்குறாங்க அன்வர்.
நான் சும்மா கிண்டலுக்காக சொன்னேன் அண்ணி. அவருக்கு பிடிக்காதுன்னு அன்னைக்கு அவர் ரியாக்ட் பண்ணும்போதே பார்த்துட்டேனே.
<laughs>
குமார் அண்ணே சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு நண்பர் தம்பி.
ஐயோ, பருப்பு சாதமா, கடவுளே கடவுளே அப்படி சொல்றாங்க குமார் சகோ.
இந்த பாருங்க, நான் இங்க லைவ் போட்டேன்னா ஒரே சத்தமா இருக்கு பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இரு இரு கொஞ்ச நேரம். சாப்பிட்டோம் அன்வர் ப்ரோ அப்படி சொல்றாங்க சங்கர் சகோ.
அப்ப காக்கா கத்துற சவுண்ட் எல்லாம் கேளுங்க. சாப்பிட்டோம் அன்வர் ப்ரோ. இங்க பாருங்க, அங்க ஒரு பூனைக்குட்டி தெரியுதா?
மலரு, மழை வருமா வராதா இன்னைக்கு?
வராது.
வராதா? என்ன அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ற வராதுன்னு? My age 24 அக்கா.
My age 24 அக்கா. நான் தம்பி தான் அக்கா.
நான் தம்பி தான் அக்கா. அதுதான் நானும் சொன்னேன்.
சரி தம்பி. அப்ப ரொம்ப சின்ன தம்பி நீங்க.
ஆமா, சின்ன தம்பி, சின்ன தம்பி. சூப்பர் சூப்பர், சின்ன தம்பி. நீங்க சாப்பிட்டாச்சா அன்வர் ப்ரோ அப்படின்னு கேக்குறாங்க.
போட்டு பாத்தீங்களா சங்கரனா டுகெதர் லைஃப் யார் வந்தாங்க?
ஆமா, யார் யார் போட்டாங்கன்னா இவரும் ஹீரோன்னு ஒருத்தர் அப்படின்னு வரமாட்டாரு ஒரு ஐடி, அவரும் வடக்கு நாயகன் அவரும் ரெண்டு பேர் சேர்ந்து போட்டாங்க.
ம். தெரியல. ம். ஆமாமா, அப்போ லைவ்ல வந்தாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டாப்புல சங்கர் சகம் அவரும். நான் தோசை சாப்பிட்டேன் அப்படின்றாரு.
சரி சரி. மதிய சாப்பாடு கேட்டேன் தம்பி நான்.
இல்ல, அவரு இங்க இல்ல, வெளிநாட்டுல இருக்கிறாரு. அவருக்கு டைம் ஆகல இன்னும்.
அப்படியா? ம். வடக்கு நாயகன்.
வடக்கு நாயகன். ஆமா.
Okay okay.
வணக்கம் அன்வர் தம்பி. எங்க மகனுக்கு 23 வயசு.
தம்பி, எங்க மகனுக்கும் 23 வயது அப்படி சொல்றாங்க.
சும்மா ட்ரைலர் தான், இனிமே தானே மெயின் பிக்சர் பார்க்க போறீங்கன்றாரு இப்ப சங்கரண்ணா.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிதானே?
அப்படிதான் அப்படிதான். இனிமே வெறித்தனமா லைவ் போடுவாரு சங்கர் சகோ. டுகெதர் லைவ் அப்படிதானே சங்கர் சகோ? சுரேஷ் கிச்சன் வாங்க. ஏம்மா சுரேஷ் அண்ணா வந்திருக்கிறாரு, பேசுமா. தம்பியா பேசுமா.
சுரேஷ் தம்பி நல்லா இருக்கியா தம்பி?
ஒன் சைடு, இன்னொரு பக்கம்
இல்ல.
செம்பருத்தி.
செம்பருத்தி பேசுது. ஆமா, குபேரர் பேசுறாரு, இன்னொரு பக்கம் செம்பருத்தி.
ரெண்டு பக்கமும் ரெண்டு பேசுது, குபேரரும் செம்பருத்தியும்.
SCK family வணக்கம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க அன்வர். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
சுரேஷ் தம்பி எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? வேலையெல்லாம் முடிஞ்சுதா?